Hi friends, good morning. Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மண்டே மார்க்கெட் ப்ரிடிக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது FII and DIIயோட டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். 6th Friday பார்த்தீங்க அப்படின்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 12,013 க்ரோருக்கு பை பண்ணியிருக்காங்க. 13,844 க்ரோருக்கு ப்ராஃபிட் புக் பண்ணி நெட் பயஸாக இருக்காங்க 1,830 க்ரோருக்கு. டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 11,651 க்ரோருக்கு பை பண்ணி 9,992 க்ரோருக்கு ப்ராஃபிட் புக் பண்ணி 1,659 க்ரோருக்கு நெட் பயஸாக இருக்காங்க டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ். ஸோ இந்த மந்த்தை நம்ம ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்குமே 92,754 க்ரோருக்கு பை பண்ணியிருக்காங்க. 80,821 க்ரோருக்கு ப்ராஃபிட் புக் பண்ணி 11,933 க்ரோருக்கு நெட் பயஸாக இருக்காங்க foreign institutional investors. Domestic institutional investors பார்த்தீங்க அப்படின்னா 66,139 க்ரோருக்கு பை பண்ணியிருக்காங்க. 64,346 க்ரோருக்கு ப்ராஃபிட் புக் பண்ணி டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸும் ஆல்மோஸ்ட் பையர் சைடில் தான் இருக்காங்க 1,792 க்ரோருக்கு. ஸோ இதுதான் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அண்ட் FIIயோட டீட்டெயில்ஸ். இப்போ நம்ம ஃபர்தராக நம்ம இதில் இருந்து நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து நம்மளோட இந்தியாவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்றது தான் இதுலேருந்து நமக்கு தெரியுது. ஸோ இப்போ நம்ம சார்ட் அனலைஸ் பண்ணிடலாம். ஸோ அண்ட் வந்து ஃப்ரைடே வந்து RBI rate cut வந்து வெளியாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தா 6.5% வந்து ரேட் கட் வெளியாக இருக்காங்க. நியூ எல்லாருமே பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷனல் இவங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ரேட் கட் வந்து எந்த சேஞ்சஸும் இல்லாமல் நியூட்ரலாக தான் முடிச்சிருக்காங்க 6.5% அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் மார்க்கெட்டில் வந்து பெருசாக எதுவும் ரேட் கட்னால இம்பேக்ட் ஆகாதுன்றது தான் என்னோட அனாலிசிஸ். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது நிஃப்டியோட சார்ட் ஒன் டே டைம் ஃப்ரேமில் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ லாஸ்ட் வந்து நம்ம பார்த்தோம் ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆகிருந்தது. So head and shoulder form ஆகி மார்க்கெட் வந்து இந்த நெக் லைனை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆச்சு. ஃபர்தராக மார்க்கெட் வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் புக்கிங்கில் இருந்தது. அதுக்கு ஃபண்டமெண்டலி நிறைய நியூஸஸும் காரணமாக இருந்தது. பட் டெக்னிக்கலாக நம்ம அனலைஸ் பண்ணும்போது ஃபண்டமெண்டலி ஒரு நியூஸை நம்ம பார்க்கும்போது இன்னுமே டெக்னிக்கலாக அனலைஸ் பண்ணி நம்ம ஒரு ட்ரேட் எடுக்கிறதுக்கு டெக்னிக்கல் சார்ட் தான் ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு head and shoulder pattern form ஆகி நெக் லைன் பிரேக் பண்ணி ஒரு ப்ராஃபிட் நடந்ததுன்றது நமக்கு கிளியராக தெரிஞ்சது. ஏன்னா ஆல் டைம் ஹையில் இருந்தது நிஃப்டி. ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டும் இப்போ நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஒன் டே டைம் ஃப்ரேமில் ஸோ ஃபர்தராக வந்து மார்க்கெட் அப்லேருந்து வரும்போது ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்தது. அகெயின் வந்து இங்கே ஒரு நெக்லைன் ஃபார்ம் ஆயிருக்கு, sorry head and shoulder pattern form ஆயிருக்கு.
ஸோ இந்த நெக் லைனை பிரேக் பண்ணி மார்க்கெட் வந்து 24,287 என்ற நெக் லைனை பிரேக் பண்ணி மார்க்கெட் வந்து கால் சைடு ஒரு மூமெண்ட் கொடுத்துருக்கு. ஸோ இதோட டார்கெட் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒன் டே டைம் ஃப்ரேமில் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நெக் லைன் இந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னோட டார்கெட் பார்த்தீங்க அப்படின்னா 25,230. ஸோ இதுதான் வந்து டார்கெட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒன் டே டைம் ஃப்ரேமில் பார்க்கும்போது ஒரு கிளியர் வியூ நமக்கு கிடச்சிருக்கு. Head and shoulder pattern form ஆயிருக்கு. ஸோ நெக் லைனை பிரேக் பண்ணியிருக்கு. மார்க்கெட்டோட நெக்ஸ்ட் டார்கெட் பார்த்தோம் அப்படின்னா 25,234ன்றது நமக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம ஒரு 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் பார்க்கும்போது, ஸோ நம்ம இப்போ வந்து 15 minutes I mean one day time ஃப்ரேமில் நான் வச்சுருக்கேன். மார்க்கெட்டோட மூவ் மண்டே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு இன்சைட் பார் கேண்டிலாகவும் நம்ம வந்து கால்குலேட் பண்ணலாம். இந்த ப்ரீவியஸ் டேவோட ஐ, அதாவது டிசம்பர் 5 கேண்டலோட ஐயை பிரேக் பண்ணாமல் மார்க்கெட் வந்து ஃப்ரைடே வந்து ரொம்ப கன்சாலிடேஷன்லேயே முடிஞ்சிச்சு. அதாவது மார்க்கெட்டோட நேச்சுரலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டில் ஒரு 2-3 டேஸ் நல்ல ஒரு மூமெண்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மார்க்கெட்டில் 60%, அதாவது மந்த் வைஸ் நம்ம எடுத்தோம் அப்படின்னா 60% கிட்ட கன்சாலிடேஷனில் தான் இருக்கும். அப்போ மார்க்கெட்டில் பெரிய மூவ் கிடைக்கும் போது நம்ம அது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஸோ அப்போ 5th பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு புல்லிஷ் ட்ரெண்டில் மார்க்கெட் இருந்தது. அப்போது ஃப்ரைடே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐயும் பிரேக் பண்ணி இந்த லோவையும் மார்க்கெட் பிரேக் பண்ணி டவுன் ஆகலை. இந்த 24,816 ஐயும் மார்க்கெட் பிரேக் பண்ணி கால் சைடு போகல. ஸோ இந்த ரேஞ்ச்குள்ளேயே தான் மார்க்கெட் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. அப்போ கன்சாலிடேஷனில் தான் ஓவராலாக முடிஞ்சிருக்கு. அப்போ நீங்கள் நம்ம மண்டே எப்படி ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்த ஐயை இந்த லோவை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆகணும். இந்த லோவை மார்க்கெட் பிரேக் பண்ணி டவுன் ஆச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் இந்த 24,312 பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் மூமெண்ட் நம்ம 23,900 வரைக்கும் கூட வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒன் டே டைம் ஃப்ரேமில் பார்த்துட்டு இருக்கோம். ஒன் டே டைம் ஃப்ரேமில் இந்த லோவை பிரேக் பண்ணி கேண்டில் க்ளோஸ் வச்சுது அப்படின்னா 24,677 மார்க்கெட் இப்போ க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த ஒன் டே கேண்டில் மார்க்கெட் 24,300க்கு கீழே க்ளோஸ் ஆகிருக்கு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் நீங்கள் இந்த 23,900 வரைக்கும் கூட வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இல்லை அப்படின்னா மார்க்கெட் ஃபர்தராக இந்த ஐயை பிரேக் பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா நெக்ஸ்ட் மூவ் 25,250 பிரேக் 250 டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ், ஹை பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா எஃப்ஐஎஸ் டிஐஸ்லாம் ஆல்மோஸ்ட் வந்து பையிங் சைடு இருக்காங்க. That's why என்னோட கன்சர்னும் என்னோட அனாலிசிஸும் எப்படி இருக்குது அப்படின்னா மார்க்கெட் மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு ரீடெஸ்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த head and shoulder pattern form ஆயிருந்தது இல்லையா, ஸோ இந்த head and shoulder pattern form ஆயிருக்கு இல்லையா, இங்கேருந்து ஸோ இந்த ஹையை டச் பண்ணியிருக்கு. ஃபர்ஸ்ட் டார்கெட்டான இந்த ஹையை டச் பண்ணியிருக்கு. இந்த ஹையிலேருந்து மார்க்கெட் இப்படி ஒரு ரீடெஸ்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்படி ரீடெஸ்ட் எடுத்துட்டு இந்த 24,300ன்ற ரேஞ்சை டச் பண்ணிட்டு மார்க்கெட் அகெயின் கால் சைடு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதுதான் என்னோட வியூ. ஸோ அப்போ நான் 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் நாளைக்கு நான் ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்னா என்னோட வியூ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் மார்க்கெட் இந்த ஹையை பிரேக் பண்ணிச்சு, மார்க்கெட் 24,860ன்ற ஹையை மார்க்கெட் பிரேக் பண்ணி கால் சைடு சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா ஃபர்தராக நான் மார்க்கெட் 24,860யை பிரேக் பண்ணி மார்க்கெட் மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா நான் கால் சைடு என்ட்ரி போவேன். நெக்ஸ்ட் லெவல், ஸோ மார்க்கெட் வந்து இந்த 24,490ன்ற ரேஞ்சை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆகிட்டுருக்கு. ஏன்னா இது வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக கூட ஆக்ட் ஆகும். அப்படி மார்க்கெட் இந்த லோவையும் பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆகுது அப்படின்னா நான் ஷார்ட் போவேன். 24,297ன்றது என்னோட நெக்ஸ்ட் சப்போர்ட்டாக இருக்கும் 15 மினிட்ஸில். ஸோ அப்போ மார்க்கெட்டு இந்த ப்ரீவியஸ் டேவோட இந்த ஃபிஃப்த்து கேண்டலோட ஹையை மார்க்கெட் பிரேக் பண்ணி மார்க்கெட் கால் சைட் சஸ்டெயின் ஆச்சு. 24,860க்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா நான் கால் சைடு என்ட்ரி போவேன். ஸோ என்னோட நெக்ஸ்ட் லெவல் 25,229ன்றது தான் என்னோட நெக்ஸ்ட் டார்கெட் கால் சைடுக்கு நான் கொடுக்கறது. ஸோ ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறது இந்த 24,994. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், NIFTY பொறுத்த வரைக்கும் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 24,860யை மார்க்கெட் பிரேக் பண்ணும். நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா 25,000. ஸோ மார்க்கெட் இந்த 25,000ஐயும் பிரேக் பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா 25,200. ஸோ இதுதான் NIFTY பொறுத்த வரைக்கும் என்னோட ரெசிஸ்டன்ஸ். நெக்ஸ்ட் சப்போர்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறது 24,490. Next level 24,290. So இதுதான் NIFTYயில் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது BankNifty. So bank நிஃப்டியும் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு கன்சாலிடேஷனில் தான் மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பேட்டர்னாக நமக்கு வந்து இல்லை. ஸோ 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் பார்க்கும்போது ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்மேஷனில் இருக்குது மார்க்கெட்டு 15 மினிட்ஸில், 15 மினிட்ஸ். ஸோ இதை பிரேக் பண்ணி மார்க்கெட் கீழே வந்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல். ஸோ இப்போ நம்ம வந்து ஒன் டே டைம் ஃப்ரேமில் பேங்க் நிஃப்டியை கன்சிடர் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு பேங்க் நிஃப்டியோட one day time frame chart almost வந்து ப்ரீவியஸ் ஐயை மார்க்கெட் டச் பண்ணுறதுக்கான நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக கன்சிடர் ஆகும். இந்த 52,400ன்ற ரேஞ்ச் வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக பேங்க் நிஃப்டிக்கு. ஸோ நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா 54,517 தான் பேங்க் நிஃப்டியோட நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ். மார்க்கெட் இப்போ 53,509ல் க்ளோஸ் ஆயிருக்கு. -94ல் மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ அப்போ இந்த 52,415ன்ற ரேஞ்ச் ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும் பேங்க் நிஃப்டிக்கு. ஆல்மோஸ்ட் வந்து பேங்க் நிஃப்டியும் வந்து கால் சைடு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் ரொம்பவே அதிகமாக இருக்குது நான் கன்சிடர் பண்ணுறேன். அப்போ 15 மினிட்ஸில் நம்ம ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா, 15 மினிட்ஸில் ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி மார்க்கெட் கீழே வந்தது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மார்க்கெட் இந்த ஐயை பிரேக் பண்ணணும். இந்த ஹையை பிரேக் பண்ணுச்சு, இந்த 53,872ன்ற ஹையை பிரேக் பண்ணுச்சுன்னா நெக்ஸ்ட் லெவல் 54,200 வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த அகெயின் மார்க்கெட் வந்து இந்த ஹையை பிரேக் பண்ணி மேலே சஸ்டெயின் ஆனாலே 54,517ன்ற ஹையை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா ப்ரீவியஸ் ஹையை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அகெயின் மார்க்கெட் வந்து இந்த லோவை டச் பண்ணிட்டு மேலே போதான்னு பாருங்கள். இல்லை இந்த ஐயை டச் பண்ணிட்டு மார்க்கெட் கீழே இறங்குது, கீழே இறங்கி ஒரு ஹாஃப் அன் ஹவர், 1 ஹவர் கிட்டேயாவது இங்கே ஏதாவது கன்சாலிடேஷன் இறங்கி நடந்துட்டு மார்க்கெட் இப்படி கீழே வந்துச்சு அப்படின்னா நீங்கள் 52,460 வரைக்கும் 450 வரைக்கும் ஒரு ஷார்ட் போகலாம். ஸோ அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்றது நம்ம மண்டே லைவ் மார்க்கெட்டில் தான் பார்க்கணும். ஸோ மார்க்கெட் வந்து இந்த ரேஞ்ச்குள்ளேயே இருந்தது அப்படின்னா ட்ரேட் அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணி, அதாவது 53,870 பிரேக் பண்ணி மார்க்கெட் மேலே சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா நீங்கள் கால் சைடுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லை 53,150 பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆகுது அப்படின்னா நீங்கள் புட் சைடுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எதிர்பார்க்கலாம். அதுவும் நீங்கள் ஷார்ட் தான் போகணும். நிறைய பாயிண்ட்ஸ்க்காக எதிர்பார்த்து லாஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஸோ அப்போ இல்லை சப்போஸ் மார்க்கெட் கேப் டவுனில் ஓப்பன் ஆயிருச்சு அப்படின்னு உடனே இந்த லோவை பிரேக் பண்ணி மார்க்கெட் ஓப்பன் ஆகுது அப்படின்னா நீங்கள் என்ட்ரி போகாமல் ஃபஸ்ட்டு வெயிட் பண்ணி மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணுங்கள். அனலைஸ் பண்ணிவிட்டு ஃபர்தராக மார்க்கெட் எந்த பக்கம் மூவ்மெண்ட் இருக்கோ ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ட்ரேட் எடுக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்னோட support and resistance 53,870, Next level 54,500. சப்போர்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறது 53,150. Next level 52,450. So இதுதான் பேங்க் நிஃப்டியில் என்னோட support and resistance. So friends, இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் என்னோட அனாலிசிஸ் கண்டிப்பாகவே உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you all.